الله على طه رسول الله. صلاة الله سلام الله على ياسين حبيب الله. توسلنا ببسم الله وبالهادي رسول الله وكل مجاهد لله بأهل بدر يا الله. صلاة الله سلام الله على طه رسول الله. صلاة الله سلام الله على المكي رسول الله على المدني حبيب الله. الحمد لله، الحمد لله كفى، والصلاة والسلام على من اصطفى وعلى آله الشرفاء والخلفاء. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. هل أتى على الإنسان حين من الدهر لم يكن شيئا مذكورا. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. لا وسيلة إلا أنت يا رسول الله. அருளாளன் அன்புடையவன் அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். புகழ் அனைத்தும் ஏக வல்லவனாம் வல்ல இறைவனுக்கு உரித்தாகுக. சலாத்தும் சலாமும் கருணையும் ஈடேற்றமும் நம் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய சஹாபாக்கள், அவர்களை பின்பற்றிய தாபியீன்கள், அவர்களையும் பின்பற்றிய தபஅ தாபியீன்கள், அவர்களையும் பின்பற்றிய இமாம்கள், அவர்களையும் பின்பற்றிக் கொண்டிருக்கக்கூடிய முஃமினான முஸ்லிமான நம் அனைவர்கள் மீதும், குறிப்பாக இந்த ஜும்மாவிற்காக முன்னதாகவே வந்து ஹாதிராக அமர்ந்திருக்கக்கூடிய நம்மின் மீதும், இனி வர இருக்கக்கூடிய அல்லாஹுவின் அடியார்களின் மீதும், இந்த மஸ்ஜித் இந்தியாவை இந்த பள்ளிவாசலை நிர்வகித்துக் கொண்டிருக்கும் நிர்வாகிகள், நிர்வாக அங்கத்தினர்கள், அதற்கு மார்க்க தீனின் அடிப்படையில் எல்லா வகையிலும் உதவி ஒத்தாசையாக இருக்கக்கூடிய இமாம்கள், உஸ்தாதுமார்கள் அனைவர்களுக்கும் அல்லாஹுடைய அன்பும் அவனுடைய ஆதரவும் அவனுடைய மன்னிப்பும் அவனுடைய பொருத்தமும் என்றென்றும் நிரந்தரமாக நம்மின் மீது நிலவட்டுமாக. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் பெரும் கருணையினால் ரபியுல் அவ்வல் மாதத்தின் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த இம்மாதம், இம்மாதத்தின் இரண்டாம் ஜும்மாவிலே நாம் ஒன்று கூடியிருக்கிறோம். அல்லாஹ் கபூல் செய்வானாக. நம்மிலே பலருக்கு பலவிதமான பழக்க வழக்கங்கள் உண்டு. அதிகாலை எழுந்தவுடன் சிறிய மரணத்திலிருந்து நம்மை எழுப்பிய அல்லாஹிற்கு புகழ் அனைத்தும் என்று சொல்லி எழக்கூடியவர்கள் உண்டு. அதை தொடர்ந்து தஹஜ்ஜத் தொழுபவர்களும் உண்டு. எழுந்தவுடன் பெட் காஃபி குடிப்பவர்களும் உண்டு. அன்றைய உடலுடைய கடன்களை கழிவுகளை கழிப்பவர்களும் உண்டு. எழுந்தவுடன் தினசரி செய்திகளை வாசிப்பதில் ஆர்வம் உடையவர்களும் உண்டு. தினசரி காலண்டரில் கழிந்துவிட்ட, உதாரணமாக நேற்றைய தினம் எட்டாம் தேதி ஒன்பதாம் மாதம் வியாழக்கிழமை என்ற அந்த பேப்பரை கிழிப்பவர்களும் உண்டு. கிழிப்பவர்கள் நினைத்து பார்க்கவில்லை, நமது வாழ்நாளில் ஒரு நாள் கழிந்துவிட்டது என்று சிந்திப்பது நம்மில் பலருக்கு அத்தகைய பழக்க வழக்கம் இல்லாமல் இருக்கிறது. நேற்றைய தினம் நாம் என்ன செய்தோம்? அல்லாஹிற்காக ஃபர்லானவைகளை செய்தோமா? செய்து முடித்தோமா? அல்லாஹுக்கும் ரசூலுக்கும் பிடித்தமான செயல்களை செய்தோமா? ஷைத்தானியத்தான தீங்குகளை விட்டும் விலகி இருந்தோமா? அல்லது அவனை பின்பற்றி இருந்தோமா என்பதெல்லாம் யோசிப்பதற்கு நேரமில்லை. ஒரு நேரத்திலே அல்லாஹு ஜல்லஷானு தஆலா நாம் யார் என்று நமக்கே தெரியாத ஒரு நிலையில் வைத்திருந்தான்.
ஏதோ ஒரு ஷையாகத்தான் இருந்தோம். ஆனால் அந்த ஷைக்கு பேர் இல்லை. அல்லாஹ் குறிப்பிடுகின்ற பொழுது லம் யகுன் ஷைஅம் மதுக்கூரா, பெயர் கூறப்படாத ஒரு வஸ்துவாகத்தான் நாம் இருந்தோம். ஆனால் எப்படி இருந்தோம்? சூரியன் அதனுடைய வெளிப்படுத்தும் அணுக்களிலா, சந்திரன் வெளிப்படுத்தும் அணுக்களிலா, காற்றிலா, நெருப்பிலா, மண்ணிலா, எதில் இருந்தோம்? நம்முடைய மூலப்பொருள் எங்கிருந்தது? விரிவுரையாளர்கள் நமக்கு சொல்லுகின்ற பொழுது ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய முதுகன் தண்டிலிருந்து பல்லாயிரம் ஆண்டு காலங்களாக மலக்குமார்கள் அந்த அணுக்களை சுமந்து கொண்டிருந்தார்கள். கடைசியாக அவர்கள் தீன் என்ற மண்ணிலே, குலைக்கப்பட்ட மண்ணிலே அவர்கள் புகுத்தினார்கள். அந்த மண்ணிற்குள் இருந்தோம். அந்த மண்ணிற்குள் இருந்து வெளியானோம். கத்தரிக்காய் அதிலும் இருந்திருப்போம். நமது தாய் தந்தை சாப்பிட்ட உணவில் நாம் இருந்திருப்போம். கத்தரிக்காவாக, வெண்டைக்காவாக, பருப்பாக, கீரையாக, முருங்கைக்காயாக, பழங்களாக, ஆட்டுக்கறி, கோழிக்கறி போன்ற மாமிசங்களாக ஏதேனும் ஒன்றில் இருந்திருப்போம். இறுதியாக நமது தாய் தந்தையின் வயிற்றிலே முதல் ரஹ்மம், அந்த கர்ப்பப்பையிலே முதல் இருளிலே அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நம்மை அந்த அணுக்களை ஒன்றிணைத்து தாயின் கருவறையிலே அங்கே அங்கே நாம் தனிப்பட்ட பிறகு நமக்கு அல்லாஹ் சொல்லக்கூடியது லுத்ஃபா, அற்ப விந்து மேல பட்டாலே கழுவ வேண்டும், நஜீஸ் முழுமையாக குடித்தால் தான் அவர் சுத்தமானவர் என்ற நிலைக்கு உள்ள லுத்ஃபா, அந்த அசிங்கமான நீர், அந்த நீர் ரஹமிலே வந்த பிறகு அது ரத்த கட்டியாக, அதற்கு பிறகு சதக்கட்டியாக, அதற்கு பிறகு குழவியாக மனிதனாக பிறந்திருக்கிறோம். மலா மா மலா கடந்து போச்சு. இதற்கு பிறகு மீண்டும் வருவதில்லை. நேற்று அது முடிந்து விட்டது. அந்த முடிந்த நாள், முடிந்த நேரம், முடிந்த கிழமை மீண்டும் நமது வாழ்க்கையில் வரப்போவதில்லை. ஆனால் இன்று காலம், நிகழ்காலம், நிகழ்காலம் இவைகளை பற்றி அல்லாஹ் சொல்கின்ற பொழுது வல் ஆசிரி, காலத்தின் மீது சத்தியமாக, அல்லது அசர் நேரத்தின் மீது சத்தியமாக, இன்னல் இன்சான லஃபீ குஸ்ர், மனிதன் நஷ்டத்திலே இருக்கிறான், கஷ்டத்திலே இருக்கிறான், பல பல நெருக்கடிகளிலே இருக்கிறான். இல்லல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத்தி வதவாஸவ் பில் ஹக்கி வதவாஸவ் பிஸ் சப்ரி. அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொண்டவர்கள், நல்ல பல காரியங்கள் செய்தவர்கள், சத்தியத்திற்கு கட்டுப்பட்டவர்கள், எந்த ஒரு நிலையிலும் பொறுமையோடு வாழ்ந்தவர்கள், இவர்களை தவிர மற்றவர்கள் எல்லாம் நஷ்டவாளிதான், கஷ்டவாளிதான் என்பதாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த சூராவின் மூலமாக நமக்கு எடுத்து வைக்கிறான். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒட்டுமொத்த குர்ஆனாகவே இருந்தார்கள். இன்சான் என்ற அந்த மனிதன் என்ற நிலையில் அது புனிதத்துவத்தை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆன் அது எப்படி வாழ வேண்டும், எப்படி தூங்க வேண்டும், எப்படி படுக்க வேண்டும், எப்படி சாப்பிட வேண்டும், எப்படி உறவாட வேண்டும், எல்லாவற்றையும் கற்றுக் கொடுக்கக்கூடிய குர்ஆனாகவே நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்தார்கள். நாம் சொல்வோம், அவர்கள் எல்லாம் நபி, நபியை போன்று நம்மால் வாழ முடியுமா? அவர்கள் நபி, அவர்களால் வாழ முடியும், அவர்களுக்கு எல்லா விதமான பாதுகாப்புகளையும் அல்லாஹ் தந்திருக்கிறான். நாம் எப்படி வாழ்வது? நாம் வாழ்ந்தாட்ட வாழ்ந்துட்டால் நபியாக ஆகிவிடுவோமே என்றெல்லாம் வார்த்தைகளை சொல்லி தப்பித்துக் கொள்கிறோம். அதற்காகத்தான் இந்த உலகத்திலேயே ஆகிரத்திலே சொர்க்கவாதி, இவர்கள் எல்லாம் சொர்க்கவாதி என்று நன்மாராயம் கூறப்பட்ட பத்து சஹாபாக்கள், அந்த பத்து சஹாபாக்களும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோன்றுவதற்கு முன்பதாக எப்படி எப்படி எல்லாமோ வாழ்ந்தார்கள். உங்களுக்கு அவர்களுடைய சரித்திரங்கள் நிறைய கேட்டிருப்பீர்கள், படித்திருப்பீர்கள். ஆனால் இந்த பத்து சஹாபாக்கள் மட்டுமல்ல, அவர்கள் தொடர்ந்த அத்தனை சஹாபாக்களும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதர்களில் புனிதர்களாக ஆக்கினார்கள். சாதாரணமாக அந்த ஹலீஃபாக்கள் முன் சென்ற காலங்களில் அவர்கள் வாழ்ந்த போது இவர்களெல்லாம் மனிதர்களா என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அவர்களுடைய வாழ்க்கை அமைந்திருந்தது. என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பூமியில் உதித்தார்களோ அன்றிலிருந்து ஏன் இனி கியாமத் நாள் வரை அவர்கள் இப்படித்தான் மனிதன் வாழ வேண்டும், இப்படி வாழ்ந்தால்தான் அவர்கள் கஷ்டம் இல்லாமல் நஷ்டம் இல்லாமல் நிம்மதியாக வாழ முடியும் என்பதை அந்த நான்கு ஹலீஃபாக்கள் மூலமாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு சொல்லி காண்பிக்கின்ற விதத்திலே வல் அஸ் இன்னல் இன்சான லஃபீ குஸ்ர் இல்லல்லதீன ஆமனு, எல்லாரும் நஷ்டவாளித்தான், கஷ்டத்திலே இருப்பவர்கள் தான். ஆனால் யார் ஈமான் கொண்டிருக்கிறார்களோ, எந்த மாதிரி ஈமான்? அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஈமான் கொண்டதை போன்று, அவர்களை போன்று யார் வாழ்கிறார்களோ, நம்பிக்கை தான் வாழ்க்கை. குர்ஆனை எடுக்குகின்ற பொழுது அது சொல்வது லாலிகல் கிதாபு லா ரைப ஃபீ ஹுதல் லில் முத்தகீன், தக்வா உடையவர்களுக்கு மட்டும் தான் இந்த குர்ஆன் நேர்வழி காட்டுமே தவிர நானெல்லாம் முஸ்லிம் என்று சொல்பவர்களுக்கு நேர்வழி காட்டக்கூடியதல்ல குர்ஆன். முத்தகீன்களுக்கு மட்டுமே நேர்வழி காட்டக்கூடியது. அலிஃப் லாம் மீம் லாலிகல் கிதாபு லா ரைப ஃபீ ஹுதல் லில் முத்தகீன். ஆரம்பமே அல்லாஹ் ஷர்த்திடுகிறான். இந்தப்பா இந்த நோய் உன்கிட்ட இல்லைன்னு சொன்னா இந்த குர்ஆனை பாரு, பெரும் நோய். இன்ன பாலல் வந்து நகசன்னு சொல்லிட்டு அல்லாஹ் இன்னொரு சொல்றான், சந்தேக கண் கொண்டு வராதே, சந்தேகங்கிற நோய் உன் உடம்புல இருந்துச்சுன்னு சொன்னா இந்த குர்ஆனை திறக்காதே. சந்தேகம் உள்ளவர்கள் எவரும் நிம்மதியாக வாழவும் முடியாது. நம்மின் மீது நம் மனைவி நம்பிக்கை வைக்கவில்லை என்றால் நம்மை வெளியே விடுவார்களா? நாம் கடையை விட்டுவிட்டு அல்லது தொழிற்சாலைகளை விட்டுவிட்டு அங்கே நாம் கஷ்டப்பட்டு தேடிய செல்வங்களை எல்லாம் அங்கே விட்டுவிட்டு இதோ இங்கே அல்லாஹிற்காக, அதற்கு முன்னதாக அல்லாஹ் ரசூலுடைய சிந்தனையோடு அமர்வதற்காக உட்கார்ந்திருக்கின்றோமே, நாம் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கையின் அடிப்படையில் தான் இதோ உட்கார்ந்திருக்கிறோம். இதோ மேலே சொல்லக்கூடிய ஃபேனாக இருக்கட்டும், இந்த கட்டிடமாக இருக்கட்டும், இது நம்மின் மீது அழுத்தாது விழாது என்ற நம்பிக்கையில் தான் நாம் நிம்மதியாக அமைதியாக உட்கார்ந்திருக்கிறோம். சந்தேகம் என்ற நிலை இருந்தால் நிம்மதியாக வாழவே முடியாது. மார்க்கம் சொல்வதென்ன? சந்தேகம் என்றால் அதை உடனே தீர்த்துக்கொள், அதை உடனே தீர்த்துக்கொள், அதற்கு பிறகு அடுத்த நிலைக்கு வா என்று மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை அல்லாஹ்வின் தூதர் என்று நம்பவில்லை, நம்ப மறுத்தார்கள். அப்போதெல்லாம் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அவர்கள் தான் முதலில் அவர்கள் உண்மைப்படுத்தினார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் என்று. ஒரு கட்டத்தில் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அபூபக்கரே ஞாபகம் இருக்கா, முன்னாடி நாமெல்லாம் சந்திச்சோமே ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு கேட்க போகும்போது அபூபக்கர் சித்தீக் எல்லாம் சொல்றாங்க, ஆமா யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் கேட்டான், அலஸ்து பிரப்பிக்கும், நான் உங்களுடைய ரப்பனா இல்லையா, நான் உங்களுடைய ரப்பு தானா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அப்ப கேட்டான். அப்ப கேட்க போகும்போது யார சொல்லா நீங்க சொன்னீங்க, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொல்றீங்க, அதை நான் கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அதை கேட்டதை கேட்ட உடனே அபூபக்கர் சித்திக் சொன்ன வார்த்தை சதக்க வரட்ட யா ரசூலல்லாஹ், உண்மை சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னதையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டதை ரெண்டு பேரும் பரிமாறிட்டாங்க. அப்பவே அவர்கள் நெருங்கிய கூட்டாளி. அதற்கு பிறகு இந்த பூமியில வாழுகின்ற பொழுது குறிப்பிட்ட ஒரு வியாபாரத்துக்காக செல்லுகின்ற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கும் அவ்விருவருக்கும் மத்தியில் இரண்டு வயது தான் வித்தியாசம் வித்தியாசம். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே அந்த வியாபார கூட்டம் ஒரு இடத்திலே ஓய்வு பெறுவதற்காக தங்கியிருக்கிறார்கள். மரத்தடியிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓய்வெடுக்கிறார்கள். மற்றவர்கள் எல்லாம் வெவ்வேறு இடங்களிலே ஓய்வெடுக்கிறார்கள். அப்பொழுது அங்கே கல்வி படித்த மூத்த அறிஞர் ஒருவர், அவர் யார்? அவர் அந்த மரத்தின் நிழலில் ஆரம்பத்தில் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் நிழல் பெற்றார்கள். அதற்கு பிறகு வேறு யாருமே அங்கு நிழல் பெறல. இப்ப இவரு நிழல் பெற்றாருன்னு சொன்னா இவர் தான் முகமது நபியா இருக்குன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இத கேட்ட அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அன்றிலிருந்து அவர்களுடைய தோழமை வளர்ந்தது. ரலியல்லாஹு அன்ஹு என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் போட்டினான். அவர்களுடைய சம்பந்தமாக நிறைய ஆயத்துகளையும் அல்லாஹ் இறக்கினான். இந்த ஆயத்தையும் சஹாபாக்கள் பேசிக் கொள்வார்கள். இல்லல்லதீன ஆமனு, அபூபக்கர் சித்திக் அவங்கள தான் சொல்றாங்க அப்படின்னு சஹாபாக்கள் ஒருத்தவங்க கேட்டு அதை கேட்டு ஊர்ஜிதமா படுத்திருக்கிறாங்க. ஆக அத்தகைய இறை நம்பிக்கைக்கு தகுதியானவர்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். அதை தொடர்ந்து உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வஅமிலு சாலிஹாத், சாலிஹான நல்ல செயல்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களிடத்திலே ஏராளமான எக்கச்சக்கமான நல்ல குணங்கள் மட்டுமல்ல, நற்செயல்கள் ஏராளமாக இருந்தது. மிகப்பெரிய ஜனாதிபதியாக இருந்தும் கூட அவர்கள் ஒரு இடத்திலே ஒரு பாதையிலே சென்று கொண்டிருக்கின்ற பொழுது பள்ளம் ஒன்று தோன்றுகிறது. அந்த பள்ளத்தை பார்த்த மாத்திரத்தில் இந்த பள்ளத்தில் மற்றவர்கள் தடுக்கி விழுந்தால் அல்லாஹ் என்னை அல்லவா கேட்பான், உன்னுடைய ஆட்சியில் பாதை சரியில்லை, உன்னால் விழுந்து அவர் நோய் உற்றார் என்ற கேள்விக்கு என்னால் என்ன பதில் சொல்ல முடியும் என்று உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தன்னைத்தானே சாட்டையால் அடித்துக் கொண்ட சரித்திரமும் உண்டு.
அவ்வளவு நற்குணம் வாய்ந்தவர்கள் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். அவர்களுடைய வாழ்க்கை, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலாவுடைய வாழ்க்கை, உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய வாழ்க்கை, அதற்கு பிறகு அதற்கு பிறகு உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவருடைய வாழ்க்கை, அந்த வாழ்க்கை அவர்களை பற்றி சொல்ல வேண்டுமானால் துன்னூரை என்று சொல்வார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களை பற்றி சொல்லுகின்ற பொழுது சொல்லுவார்கள், மலக்குமார்களே அந்த உஸ்மானை கண்டு வெட்கப்படுகிறார்கள் என்பதாக. அந்த அளவிற்கு வெட்கம் என்றால் நாம் நினைப்பது போன்று ஆண்களை பார்த்து பெண்கள் வெட்கப்படுவது, பெண்களை பார்த்து ஆண்கள் வெட்கப்படுவது அப்படி அல்ல. இந்த வெட்கம், ச்சே, நாம பொய்ய பொய் சொல்ல நினைச்சிட்டோமே, அல்லாஹ் நம்ம என்ன அல்லாஹ் என்ன என்ன நினைப்பான் என்னை பத்தி நினைச்சதுக்காக பொய் சொல்லலாம்னு நினைச்சிட்டோமே, இந்த நினைப்புக்காக அல்லாஹ் நம்மளை பற்றி என்ன நினைப்பான்? இது போன்ற வெட்கங்கள், இது போன்ற வெட்கங்கள் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்களிடத்திலே ஏராளமாக காண முடியும். அவர்களுடைய வாழ்க்கை, அவர்களும் ஆட்சி செய்தவர்கள். அதற்கு பிறகு வத்தவாசோ பில் ஹக்கி வத்தவாசோ பிஸ் சபர், மிகப்பெரிய ஒரு வீரர். ஆனால் பொறுமையோடு எல்லா காரியங்களையும் சாதித்தவர்கள் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள். அவர்களை பற்றி சொல்கின்ற பொழுது நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுருக்கமாக சொன்னார்கள், ஆனா மதீனத்துல் இல்மி வ அலியின் பாபுஹா, நான் அனைத்து கல்விக்கும் நான் பட்டணமாக இருக்கிறேன், அலியோ அதன் வாசலாக இருக்கிறார். கியாமத்து நாள் வரை எத்தனை புது புது கண்டிப்பு கண்டுபிடிப்புகள் வருகிறதோ அதனுடைய மூலக்கூறு நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். அவர்களுடைய வழியிலிருந்து அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பெற்று அலி ரலியல்லாஹு தஆலா மூலமாக இல்முகள் உலகம் முழுக்க பரவி இருக்கிறது. அந்த இல்மு பரவிய இடம் பூமியில் மதீனா முனவ்வராவிலே அஸ்ஹாபு சுஃபா என்ற திண்ணை தோழர்கள் இருக்கக்கூடிய அந்த இடத்திலிருந்து தான் எல்லா விதமான கல்விகளும், மனிதனை புனிதாக்குவதற்குரிய அனைத்து கல்விகளும் அங்கிருந்து தான் பிறந்தது. ஆக அன்பிற்குரியவர்களே, அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா வல் அஸ், காலத்தின் மீது சத்தியமாக இன்னல் இன்சான லஃபீ குஸ்ர், மனிதன் கஷ்டத்திலே இருக்கிறான். இது ஆயத்து. அந்த லஃபிய உள்ள லாவை போக்கிட்டா மாஃபி மாஃபி இன்சான் மாஃபி இன்னல் இன்சான மாஃபி குஸ்ர், மனிதன் அவன் நஷ்டத்திலே இல்லை, அவன் கஷ்டத்திலே இல்லை. எப்படி இருந்தால் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவருடைய வாழ்க்கையை போன்று வாழ்ந்தால்.
நற்கர்மங்களை பலரும் செய்த உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை போன்று வாழ்ந்தால், சத்தியத்திற்கு கட்டுப்பட்ட உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை போன்று வாழ்ந்தால், பொறுமையோடு அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இருந்ததை போன்று அவர்களுடைய அவர்களுடைய சரித்திரத்தை போன்று வாழ்ந்தால் நிச்சயமாக நாம் மனிதரில் புனிதர்கள். வாழக்கூடிய இக்காலம் வாழக்கூடிய இக்காலம் மிகப்பெரிய சோதனையான காலம். சோதனை என்று எதையும் சொல்ல தேவையில்லை. நம் கையில் இருக்கக்கூடிய இந்த செல்போனே போதுமானது. இதுவே ஏராளமான சோதனைகளுக்கு நம்மை இழுத்துக் கொண்டு செல்கிறது. நம்முடைய ஈமான் பலகீனமாகிறது, நமது இஸ்லாம் பலகீனமாகிறது, நமது தீன் பலகீனமாகிறது. சுருக்கமாக சொல்ல வேண்டுமானால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பூமியில் இருந்தார்கள். எனவே அவர்களே குர்ஆனாக இருந்தார்கள். குர்ஆன் மொத்த தொகுப்பு நமக்கு தேவை தேவைப்படல. குர்ஆன் இன்னைக்கு நாம வச்சிருக்கிறோமே ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு ஆயத்துகளும் அது நமக்கு மொத்தமாக தேவைப்படல. ஏன்? சஹாபாக்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பண்படுத்தினார்கள். எல்லோருமே ஹுஃபால்களாக ஹாஃபில்களாக இருந்தார்கள். எனவே குர்ஆன் தேவைப்படல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹயாத்தோடு இருந்தார்கள். புகாரி கிதாபு தேவைப்படல, மிஷ்காத்து தேவைப்படல, அபூ தாவூத் தேவைப்படல, திர்மிதி தேவைப்படல, எந்த கிதாபுகளும் தேவைப்படல. அதற்கு பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹயாத்தோடு இருந்தார்கள். எனவே ஹனஃபி மதுஹபுகள் இல்லை, ஷாஃபி மதுஹபுகள் இல்லை, மாலிக் மதுஹபுகள் இல்லை, ஏன் எந்த மதுஹபுகள் இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தை விட்டு மறைந்தார்கள். அதற்கு பிறகு அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பொறுப்பேற்றார்கள், கலீஃபா பொறுப்பேற்றார்கள். அவர்கள் இருக்கும் காலமெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கின்ற பொழுது எந்த சஹாபாக்கள் எல்லாம் இருந்தார்களோ அவர்கள் எல்லாம் இருந்தார்கள். எனவே குழப்பம் இல்லை. அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்வதை அவர்கள் கேட்டுக்கொண்டார்கள், சம்மதித்தார்கள். அவர்கள் மறைந்தார்கள். அதற்கு பிறகு உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வந்தார்கள். வந்த மாத்திரத்தில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். முதல் படியில் ஏறுகிறார்கள், இரண்டாம் படியில் ஏறுகிறார்கள், மூன்றாம் படியில் மிம்பரில் ஏறுகின்ற பொழுது காலை உயர்த்தியவர்கள் மீண்டும் இரண்டாம் படியிலே நின்றார்கள். கொஞ்ச சிறிது நேரம் யோசித்துவிட்டு மீண்டும் மூன்றாம் படியிலே ஏறினார்கள். இப்பொழுது அவரிடத்தில் கேட்கப்பட்டது, காரணம் என்ன? நீங்கள் இரண்டாம் படியில் இருந்து மூன்றாம் படிக்கு செல்கின்ற பொழுது உங்களிடம் தடுமாற்றம் எதற்காக?
அப்பொழுது அவர்கள் சொன்னார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அவர்கள் பொறுப்பேற்றார்கள். மிம்பர் படியில் ஏறினார்கள், முதல் படியில் கால் வைத்தார்கள், இரண்டாம் படியில் கால் வைத்தார்கள், மூன்றாம் படியில் ஏறுகின்ற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நின்ற இடத்தில் நாம் நிற்பதா? அல்லாஹு அக்பர், அது எவ்வளவு பெரிய உற்சாகம், நான் அங்க நிற்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி இரண்டாவது படியிலே அவங்க நின்றாங்க. அதை சொல்லிட்டு உமர் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா ரெண்டாம் படியில் நின்றாங்க, நாங்க நிக்கத்தான் போனேன். அந்த மாதிரி நிற்கும் போது மனசுல பட்டுச்சு, நாம அபூபக்கரை பின்பற்றலாமா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துக்கு நம்ம போகலாமா அப்படின்னு. இல்ல, நாம ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நின்றுட்டு தான் போய் நிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போய் மூணாவது போய் நின்றேன் அப்படின்னு சொன்னாங்க. இப்ப இந்த கருத்து பரிமாற்றங்கள் சஹாபாக்கள்ல அங்க நிறைய பேர் இருந்தாங்க. பாதி பேர் வெளியூர் போயிட்டாங்க, பாதி பேர் கொஞ்சம் பேர் இருந்தாங்க, கொஞ்சம் பேர் இருந்தாங்க. ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புரிந்தவர்கள் நிறைய பேர் அங்க இருந்ததுனால குழப்பம் இல்லை, குழப்பம் இல்லை. அதுக்கடுத்து உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்தாங்க, நிறைய சஹாபாக்கள் இல்லை. அல்லாஹ் அல்லாஹ்வுடைய ரசூலை நேரடியா பார்த்து நேரடியா பாசன சஹாபாக்கள் நிறைய இல்லை. அதனால உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா காலத்துல கொஞ்சம் குழப்பம் ஜாஸ்தி. அலி ரலியல்லாஹு தஆலா ஆட்சி காலம் அதுல ரொம்ப ஜாஸ்தியா போச்சு. இன்னைக்கு அந்த சஹாபாக்களும் இல்லை, அந்த கிதாபுகளும் புரட்டி பார்க்கறதும் இல்லை, அந்த ஆளுங்களுடைய பயான கேட்கறதும் இல்லை. ஜும்மாவுக்கு எங்க ஊர்ல எல்லாம் கடைசியில வந்துட்டு முந்தி போறாங்க. என்னத்தை கேட்கறது, எதுவும் கேட்க முடியல. ஆனா வாட்ஸ்அப்ல மட்டும் யார் யாரோ என்னென்னமோ சொல்லிட்டு அது கூடாது இது கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதை பார்த்துக்கிட்டு நம்மகிட்ட வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. குழப்பமான காலம், குழப்பமான காலம். இந்த குழப்பமான காலத்தில் நம்முடைய ஈமானை, நாம் இருக்கக்கூடிய இஸ்லாத்தை நம்மையும் நாம் பாதுகாக்க வேண்டும், நம்முடைய குடும்பத்தார்களையும் பாதுகாக்க வேண்டும், நமது பிள்ளைகளையும் நாம் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நம்முடைய ஈமானை, நாம் இருக்கக்கூடிய இந்த இஸ்லாத்தை எந்த விதமான குழப்பமும் இல்லாமல் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா பாதுகாத்து அருள்வானாக. நாம் தொடர்ந்து இந்த மௌலிது ஷரீஃப்ல வத்து அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா சொல்லுகிற பொழுது வத்து அஸ்ஸிருஹு வத்து வக்கிருஹு வத்து சப்பிஹுஹு, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை கண்ணியப்படுத்தி சொல்றாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை அந்த குர்ஆன் ஆயத்துல கண்ணியப்படுத்தி சொல்றான். அவங்களுடைய செயல்களை சொற்களை கொண்டு வாங்க. ஒரு சாதாரண சுன்னத்துன்னு நினைக்கிறோம், தொப்பியை தொப்பியை ஒரு சாதாரண சுன்னத்துன்னு நினைக்கிறோம். இந்த சுன்னத்தை எத்தனை விதமான ஹராமுகளை தடுக்க தெரியுமா சகோதரர்களே? இந்த ஒரு சுன்னத், இந்த ஒரு சுன்னத் இதை தலையில போட்டுக்கிட்டு ஹராமான காரியத்தை செய்வோமா? இழப்புக்கு போவோமா? நாட்டு சீட்டு வாங்குவோமா? கல்லு குடிப்போமா? எத்தனை ஹராமுகளை விட்டு இந்த சுன்னத் தடுக்குகிறது.
அன்பிற்குரியவர்களே, சுன்னத்தை ஹயாத்தாக்குவதற்கு தயங்காதீர்கள், தயங்காதீர்கள். நாம் மார்க்கத்தில் பற்றோடு பிடிப்போடு நாம் இருக்க வேண்டும். அன்பிற்குரியவர்களே, அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நாம் எதை கேட்டோமோ எதை சொன்னோமோ அதன் பிரகாரம் நடக்கக்கூடிய நன்மக்களாக பெருமக்களாக உங்களையும் என்னையும் நம் உற்றார் உறவினர்கள் அனைவரும் அல்லாஹ் ஆக்கி புரிவானாக. வ ஆஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஜஸாக்கல்லாஹு கைரா லக்கும் வலில்லாஹி. அஸ்ஸலாமு அலைக்கும்.